ஓப்போ பெரிய பேட்டரியும் சிறப்பான பில்டு குவாலிட்டியும் கொண்ட ஓப்போ ஏ6 ப்ரோ 5G smart ஃபோனை ஜனவரி 3ஆம் தேதி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், விலை, இது யாருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஓப்போ ஏ6 ப்ரோ 5G MediaTek Dimensity 6300 அப்படின்ற ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இது 6 நேனோமீட்டரில் பண்ணப்பட்ட ஒரு ப்ராசஸர். இதில் 6.75 அங்குல LCD HD+ screen இருக்குது. இது 120 ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகும். இந்த ஃபோனில் பின்னாடி ரெண்டு கேமரா இருக்குது. 50 mega pixel main camera, 2 mega pixel monochrome camera. எஃபெக்டிவாக வந்து உருப்படியான கேமரா ஒன்று இருக்குது. முன்னாடி வந்து 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இந்த ஃபோனில் side mounted finger print scanner இருக்குது. இந்த ஃபோனோட முக்கியமான ஹைலைட்டில் ஒன்று 7000 mAh battery. இந்த பெரிய பேட்டரி சிலிக்கான் கார்பைட் பேட்டரி அப்படின்றதால வெயிட் வந்து அந்த 200 கிராம்குள்ளே இருக்கும்போதே 7000 mAh battery கொடுத்துருக்காங்க. சார்ஜிங்க்கு 80 வாட் சார்ஜர் பாக்ஸ்லேயே இருக்குது. இந்த ஃபோனோட இன்னொரு ஹைலைட் ஐபி ரேட்டிங். ஃப்ளாக்ஷிப் ஃபோன்லலாம் இருக்க மாதிரி IP69 rating கொடுத்துருக்காங்க. இதனால இந்த ஃபோன் வந்து தண்ணி பட்டாலும் தூசிக்கோ அதிகபட்சமான பாதுகாப்பு இருக்கும். என்னதான் ஐபி ரேட்டிங்கில் வந்து 68, 69லாம் இருந்தால் கூட வாட்டரெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இதில் வாரண்டி கிளைம் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் தண்ணி பட்டால் ஒன்றும் ஆகாது. பட் வாரண்டிலாம் கிளைம் பண்ணுறது இந்த ஃபோனு கிடையாது, எந்த லட்ச ரூபா ஃபோனாக இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ஓப்போ ஏ6 ப்ரோ 5G Android 15 சாஃப்ட்வேரில் ஆப்ரேட் ஆகுது. ஃபோனில் ரெண்டு ஸ்டோரேஜ் வேரியண்ட் இருக்குது. இதில் 8 GB RAM 128 GB storage வேரியண்ட்டோட விலை 22,000 ரூபாய். அதே 8 GB RAM 256 GB storage வேரியண்ட்டோட விலை 24,000 ரூபாய். மற்ற ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது இந்த ஃபோனில் ரெண்டு ஸ்பீக்கர் இருக்குது. அதே மாதிரி எஸ்ஏ என்எஸ்சி, அதாவது ரிலையன்ஸ் ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் 5G, எந்த 5G இருந்தாலும் இது சப்போர்ட் பண்ணும். இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஹார்ட்வேரெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு 7,000 ரூபா 8,000 ரூபா ஃபோன் மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக ப்ராசஸர் வந்து ஸ்னாப்ட்ராகன் 6300, அப்புறம் டிஸ்பிளே வந்து HD+ LCD screen தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ், பில்டு குவாலிட்டியில் முக்கியமாக வந்து ஐபி ரேட்டிங் ஒரு 60,000 ரூபா 70,000 ரூபா ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸில் இருக்க மாதிரி IP69 கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டச் ஸ்க்ரீனில் வந்து தண்ணி பட்டாலும் பரவாயில்லைன்னு ஒர்க் ஆகிற மாதிரி, அப்புறம் க்ளவுஸ் டச், இந்த மாதிரி ஃபீச்சர்லாமும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனை சுருக்கமாக வந்து சொல்லணுன்னா, ஹார்ட்வேரில் வந்து ஒரு 8,000 ரூபா 10,000 ரூபா ஃபோனில் இருக்க மாதிரியான ஹார்ட்வேரும், பில்ட் குவாலிட்டியில் அதுவும் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த நீர் மற்றும் தூசி பாதுகாப்பு, மழை தண்ணி மாதிரி இந்த தண்ணியிலையும் படுறதுலேருந்து IP69 ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. அதனால இதோட விலை வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு 22,000 24,000 இந்த ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இது யாருக்கு பொருத்தமாக இருக்கும்னா, அவுடோர் ஆக்டிவிட்டி நிறைய பண்ணுறவங்க, இல்லைனா வந்து மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க, இந்த கிக் ஒர்க்கர்னு சொல்கிற ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது மாதிரி இதுக்கெல்லாம் பைக் ஓட்டுறவங்க, பைக் டாக்ஸி இவங்களுக்கெல்லாம் வந்து பயன்படும். இது யாருக்கு பொருத்தமாக இருக்காதுன்னா, கேமிங் ஆடுறவங்க, மல்டிபிள் ஆப்ஸ் எல்லாம் ஒரே டைமில் யூஸ் பண்ணுறவங்க, ஹெவி யூசர்ஸ், கேமரா ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த ஃபோனை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.